இன்று நாம் பேசப்போவது வேதங்கள் என்றால் என்ன? அவை எந்நிலையில் அருள் வெளிப்பாடு என்று அழைக்கப்படுகின்றன? மற்றும் ஏன் இந்துக்கள் வேதங்கள் தொடக்கம் முடிவில்லாதவை என்று கூறுகின்றனர்? இந்த கேள்விகள் பலருக்கு புரியாமல் போகலாம். ஆனால் உண்மையை புரிந்து கொண்டால் அது ஒரு அதிசயமான ஆன்மீக காட்சியை திறந்து காட்டும். வேதங்களுக்கு துவக்கமும் முடிவும் இல்லை என்று இந்து பாரம்பரியம். முதலில் கேட்கும்போது எப்படி ஒரு நூலுக்கு தொடக்கம் முடிவு இருக்காமல் இருக்கும் என்று உங்களுக்கு தோன்றலாம். அது இயல்பான கேள்வி. ஏனென்றால் நாம் நூல்களைப் பற்றி பேசும்போது அவை ஒரு நாளில் எழுதப்பட்டவை, ஒரு நாளில் முடிக்கப்பட்டவை என்று நினைப்பதே நம்முடைய பழக்கம். ஆனால் வேதங்கள் நூல்கள் அல்ல. வேதங்கள் என்பது மனித ஆன்மாவின் ஆழத்தில் கண்டறியப்பட்ட அண்டச் சட்டங்களின் கருவூலம். வேதங்கள் ஈக்குவல் டு கண்டறியப்பட்ட ஆன்மீக விதிகள். புவியீர்ப்பு விதி பற்றி யோசித்துப் பாருங்கள். நியூட்டன் கண்டுபிடிக்கும் முன் அந்த விதி இருந்ததா? ஆம், அது இருந்தது. மனிதர்கள் மறந்தாலும் அறியாவிட்டாலும் புவியீர்ப்பு அலட்சியப்படுத்திக் கொள்ளுமா? ஒருபோதும் இல்லை. அதைப்போல வேதங்களில் கூறப்படும் ஆன்மீக விதிகளும் தார்மீகச் சட்டங்களும் உலகத்தின் இயற்கைச் சட்டங்களும் கண்டுபிடிக்கப்பட்டது, ஆனால் உருவாக்கப்பட்டவை அல்ல. ஒரு ஆன்மா மற்றொரு ஆன்மாவுடன் கொண்டிருக்கும் உறவு, தனிப்பட்ட ஆன்மா பரம்பொருளுடன் கொண்டிருக்கும் நெருக்கம், நீதிநெறி, தார்மீக பொறுப்பு, தெய்வீகச் சட்டம், இவை யாராவது எழுதுவதால் உருவானவை அல்ல. இவை உலகமே இருந்த காலத்திலிருந்தே இருந்த உண்மைகள். இந்த உண்மைகளை கண்டறிந்தவர்கள் ரிஷிகள். இந்துக்களின் பார்வையில் ரிஷிகள் என்பவர்கள் பூரணத்துவத்தை அடைந்த ஆன்மீக வீரர்கள். அவர்கள் உண்மையை படைத்தவர்கள் அல்ல, அவர்கள் அதை அறிந்தவர்கள். மற்றும் ஆன்மீக மரபில் மிகவும் உயர்ந்த ரிஷிகள் பலரும் பெண்கள். அது நம் மரபின் பெருமை. இது விதிகள் என்பதால் அவை முடிவில்லாதவையாக இருக்கலாம். உலகில் எந்த கட்டுப்பாடும் விண்ணின் எல்லைக்குள் மட்டும் நடைபெறும். ஆனால் உண்மைச் சட்டங்கள், அவைகளுக்கு எல்லை இல்லை. ஆனால் நீங்கள் சொல்லலாம், சரி, முடிவே இல்லாததாக இருக்கலாம், ஆனால் ஆரம்பம் இருந்து வேண்டுமே. இதற்கான பதிலை வேதங்கள் தருகின்றன. படைப்பு எப்போதும் நடக்கின்ற நிகழ்வு. அதற்கு தொடக்கமோ முடிவோ இல்லை. விஞ்ஞானம் சொல்வது என்ன? பிரபஞ்ச சக்தியின் மொத்த அளவு மாறாது. அது உருவம் மாறலாம், ஆனால் அது அழியாது. அப்படியானால் ஒரு கட்டத்தில் பிரபஞ்சம் எதுவுமின்றி இருந்தது என்று சொன்னால், இன்று காணும் இந்த அளவு சக்தி எங்கிருந்து வந்தது?
சிலர் கூறுகிறார்கள், அது கடவுளில் ஒடுக்க நிலையில் இருந்தது என்று. அப்படியானால் கடவுள் சில காலம் ஒடுக்க நிலையில், சில காலம் இயக்க நிலையில் மாறிக்கொண்டே இருப்பவர். மாறுவது என்றால் அவர் கூட்டுப்பொருள். கூட்டுப்பொருள் என்றால் அழிவுக்கு உட்பட்டது. அப்படியானால் கடவுள் கூட மரித்துவிட முடியும் என்று ஆகிறது. இது அபத்தம். சரி, படைப்பு இல்லாதிருந்த காலம் ஒருபோதும் இல்லை. படைப்பு என்பது தொடர்ச்சியான ஓட்டம். படைப்பும் படைப்பவனும் தொடக்கமும் முடிவுமின்றி எறும் தொடர்கோடுகள். கடவுள் எப்போதும் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் சக்தி. அவரது சிந்தனையின் ஆற்றலில் ஒழுங்கற்ற நிலை ஒழுங்கான உலகங்களாக மாறுகின்றன. உலகங்கள் தோன்றுகின்றன, செயல்படுகின்றன, பின்னர் அழிந்து விடுகின்றன. ஆனால் படைப்பு முடிவடையாது. தெய்வீக செயல் நின்றுவிடாது. சுருக்கமாக, வேதங்கள் என்பது புத்தகங்கள் அல்ல. அவை கண்டறியப்பட்ட சத்தியங்கள். அவை பிறப்பதில்லை, அவை எழுதப்படுவதில்லை, அவை அழிவதில்லை. அவை இந்த பிரபஞ்சத்தின் அண்டச் சட்டங்கள், ஆன்மீக உண்மைகள், தர்மத்தின் நிரந்தர வடிவங்கள். வேதங்கள் தொடக்கமின்றி உள்ளன என்று நம்புவது அபத்தமல்ல, அது ஒரு அண்ட உண்மை.